இந்த வாசல் வழி காதல் நடந்து வரும் என்று காத்து கிடந்தேன். அது வானில் பறந்து வந்து கூரை திறந்து வரும் என்று என்று தெளிந்தேன். தாவி வந்து என்னை அணைத்த போது எந்தன் சல்லி வேர்கள் அருந்தேன். சாவின் எல்லை வரை சென்று மீண்டும் இன்று ரெண்டு ஜென்மம் அடைந்தேன். துடிக்கும் உதடு கொண்டு துடைத்திடு வெட்கத்தை, அணைப்பின் ஆதிக்கத்தால் வெளியேற்று அச்சத்தை. துடிக்கும் உதடு கொண்டு துடைத்திடு வெட்கத்தை, அணைப்பின் ஆதிக்கத்தால் வெளியேற்று அச்சத்தை. சுகமாய் சுகமாய் கொள்ளையிடு, என் உயிரை மட்டும் விட்டுவிடு.
ஹாய், வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்ன விசேஷம் இன்றைக்கு?
ம் இன்றைக்கு விசேஷம் என்னுடைய 79வது பிறந்த நாள்.
இன்றைக்கு என்ன விசேஷம்? 79வது பிறந்த நாள்.
ம்
ஆனா எங்களை அனுப்பிச்சுன்னா இன்றைக்கு எங்களை வீட்டு பொம்பளை பிள்ளைக்கு பிறந்த நாள்ன்றல்லோ.
ம் வேறு எனக்கு 40 வயசு.
ஆ, இப்பதான் 40 வயசு. அதான் இப்படி வடிவா எல்லாம் புது சாரி எல்லாம் கட்டி வடிவ வலிக்கிட்டு வந்திருக்கிறீங்களா என்ன?
அதான்.
சரி, எப்படி போச்சு இன்றைக்கு பிறந்த நாள்?
பிறந்த அன்னைக்கு.
கோயிலுக்கெல்லாம் போனதா?
ம் ஓமா, கோயிலுக்கு போயில்லை, வீட்டு வேலை செய்ய முடியவே வேலை செய்யணும்.
கோயிலுக்கெல்லாம் போனாதோ? நீங்க தான் எல்லா வேலையும் செய்றீங்களே, ஏன் நீங்க நிறைய பேர் நிக்கிறாங்க தானே? ஆ, இன்றைக்கு பாத்தீங்களா பிறந்த நாள் பிள்ளைய கொண்டு வேலையை வாங்கிட்டோம் என்ன பாத்தீங்களா?
ம்
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து நீங்கள் நான் நினைக்கிறேன் சின்னதா ஒரு கொண்டாட்டம் ஒன்று இருக்கு போல பின்னேரம். நிறைய பேரெல்லாம் வந்து நிற்கிறாங்க. அதோட சேர்த்து இந்த பிறந்த நாளை வந்து மிஸ் பண்ணின ஒருத்தங்க வந்து உங்களை தாங்களும் தங்களோட பங்குக்கு வந்து சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி இங்கே நிற்கிறவங்களெல்லாம் வந்துட்டாங்க.
ம்
தாங்களும் சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி அவங்க போய் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறேன்.
ம்
சரி, யாரா இருக்கும்?
கயன்.
கயனா? யார் அவங்க?
பேரன்.
பேரன். எங்க இருக்கிறாங்க?
கனடா.
கனடாவில். எத்தனை பேர பிள்ளைகள் அம்மாவுக்கு?
16 பேர பிள்ளை.
16 பேர பிள்ளைகள். ஏன் 16?
வீட்டை பிள்ளைய 5 வீட்டை பிள்ளைய.
5 கூட்ட பிள்ளைகள், 16 பேர பிள்ளைகள். எத்தனை பிள்ளைகள்
வெளிநாட்டில் 2 பேர்.
அம்மாக்கு? எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 5 பிள்ளைய.
5 பிள்ளைகள். சரி, அப்ப ஏன் இந்த 16 பேர பிள்ளைகளையும் கயனை மட்டும் ஃபர்ஸ்டா சொல்றீங்க? மூத்த பேருனா?
என்ன? ம்
மூத்த பேருனா கயன்?
மூத்த பேரன், ரெண்டாவது பேரன் தான் கயன்.
ஓகே ஓகே.
மூத்தது கபிலன்.
அப்ப ஏன் கயனை மட்டும் சொல்றீங்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறவங்க என்ன செய்கிறாங்க?
ம் எங்கே இருக்கிறாங்க? மூத்த பேரன் எங்கே இருக்கிறார்?
கனடாவில்.
கனடால இருக்கிறார். கஜன் எங்கே இருக்கிறார்?
கனடா.
ரெண்டு பேரும் கனடால இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் வேற இல்லை.
அப்போ நந்தினியா
நந்தினி யாக்கு நான் மகளா எங்க இருக்கிறாங்க?
மகள், அவன் கனடா.
யார் கஜன் அம்மா அப்படியா?
ம்.
இல்லை, அந்த குடும்பத்துக்குள்ள இருந்து வேற இல்லை. சரி, இன்றைக்கு வந்து
எல்லா லைட்டையும் போடுங்க.
இன்றைக்கு உங்களுடைய பிறந்த நாளாமன்னு சொல்லி உங்களுக்கு வந்து கேக்கெல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. இங்கே அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
அதை தவிர இன்றைக்கு உங்களுக்கு பிடிச்ச பிறந்த நாள் பிள்ளைக்கு பிடிச்சது என்னவோ அதை வாங்கி கொள்ளட்டாமன்னு சொல்லி உங்களுக்காக ஒரு 25,000 ரூபாய் காசு முதல் பெருசாக கொடுக்க சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. அதுவும் எங்களோட புது நோட் இப்போ கண்டுக்கிறீங்களா இந்த காசு?
ம்.
புது காசு இது கண்டுட்டீங்களா?
ஆமாம்.
காணையில. சரி, அப்ப பிறந்த நாளைக்கு பெருசா வந்திருக்கு. இன்றைக்கு தான் பாக்குறீங்க. சரி, பாத்தீங்களா? அவார்ட லக் வந்து இன்றைக்கு வந்து பெருசா வந்திருக்கு புது காசு. சரி, அப்படியே ஒருத்தருக்கும் கொடுக்காம ஒன்றும் வாங்காம கவனமாக கொண்டு வாங்கிங்க.
ம்.
எனக்கே ஆசை நிறைய நாள் இந்த புது காசை சேர்த்து வச்சிருக்கணும்.
ம்.
சரி, அப்ப சேர்த்து வைப்போம். சரி, இப்ப வந்து கயண்டி அம்மா எத்தனையாவது பிள்ளை உங்களுக்கு?
can கேண்டா
Nandini. கயண்டி அம்மா நந்தினி என்று அவங்க எத்தனையாவது மகள் உங்களுக்கு?
மூத்தம்.
மூத்த மகள். சரி, அம்மாக்களுக்கு எப்பவுமே மூத்த பிள்ளையில தானே பாசம். நந்தினியையும் சொல்லியாச்சு, அவங்களோட பேர பிள்ளைகளையும் சொல்லியாச்சு. ஆனால் அது அங்கே இருந்து வரையில இங்கே இருந்து ஸ்ரீலங்கால இலங்கையில இருந்து தான் இந்த பரிசு வந்திருக்கு.
ஆடா போடு.
வேற என்ன பேரோட உங்களுக்கு தான் தெரியும்.
ஸ்ரீலங்காவிலேருந்து வரக்கூடிய ஆட்கள் ஒரு எனக்கு தெரியும்.
ஸ்ரீலங்கால இருந்தா இந்த புது காசு எல்லாம் எடுத்து எங்களோட தந்திரிக்கணும். இன்றைக்கு அவாக கொடுக்கணும் கட்டாயம்.
2000 2000.
2000 தாளில் 25,000 ரூபா காசு இன்றைக்கு அவாக கொடுக்கணும் கட்டாயம் சொல்லி என்னோட தந்திரிக்கணும். பார்த்தீங்களா?
யாரோட சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும்.
நான் சொல்லக்கூடாது. நான் சொன்னா இப்ப அடிப்பாங்க. இங்கே தான் நிற்கிறாங்க, அடிப்பாங்க. எனக்கு என்ன ஒதுக்க உங்களை கூப்பிட்டு நாங்கள் சர்ப்ரைஸ் செய்யறதுக்காட்டு. நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
எனக்கு என்ன தெரியுது?
உங்களுக்கு தெரியலையா?
இது யாழ்ப்பாணம் 2000 காசு.
ஆ,
இது யாழ்ப்பாணத்துக்கு 2000 ரூபா காசு.
யாழ்ப்பாணத்து 2000 ரூபா காசு. அப்ப இங்க இருந்தா வந்திருக்கு. இலங்கையில இருந்து தான் வந்திருக்கேன்டா. யாரா இருக்கும்?
எனக்கு என்ன ஒரு இப்படி அனுபவம்
இலங்கையில இல்லையா? இல்ல, இருக்கிறாங்க. இலங்கையில ஒருத்தரும் இல்ல. எல்லா பிள்ளைகளும் வெளிநாடா இல்லையே?
எல்லாரும் முன்னாடி இருக்குதா அனுப்புறது. இங்கே யாழ்ப்பாணத்தில்
ஏன் இங்க இருந்தா அனுப்பக்கூடாதா? ஏன் பாசம் இருந்தா எங்க இருந்தாலும் அனுப்பலாம்.
தெரியும்.
அதாவது வந்து உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சா ஒரு இலங்கையில இருந்து அனுப்பலாம். இங்க ஒரே வீட்டுக்குள்ள இருந்து கூடி அனுப்பி இருக்கலாம்.
ம்.
நீங்கள் சொல்லுங்க யாருன்னு.
நீங்க கண்டுபிடிக்கலாதோ?
ம்.
கண்டுபிடிக்க மாட்டீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எனக்கு தெரியாது.
ஸ்ரீலங்கால இருந்தா யாரும் இல்லையா? ஏன் எத்தனை பிள்ளைகள் வெளிநாட்டுல இருக்கணும் உங்களோட?
சின்ன மகள் ஜேர்மனில், மூத்தவள் கனடா.
ஓகே, கனடா இல்லை. மற்ற 3 பேரும் இங்கே தானே இருக்கணும்.
ரெண்டு, ஒரு ஆள் இல்லை, இந்த தண்ணிக்கு இல்லாமல் போயிட்டு.
ஓகே சார். சரி, 2 பிள்ளைகளும் இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களோட பிள்ளைகள், அவங்களோட பேர பிள்ளைகள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. அப்பயே ஆக்கள் இல்லையா நீங்க?
அவங்களுக்கு இந்த எண்ணம் வராது.
ஏன் நான் நேராக கொண்டே கொடுத்து விடுவோம் என்ன அப்படியே வரும்.
ம்.
சரி, அப்போ நீங்கள் சொல்றீங்க வெளிநாடுன்ட்டு. சரி, உங்களுக்காக ஒரு அழகான கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. அப்போ அதில் வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன்னு சொன்னால் ஹாப்பி பர்த்டே அம்மம்மா என்று போட்டு அனுப்பி இருக்கிறாங்க. அப்போ யாரோ உங்களுடைய மகளோட பிள்ளைகளாக தான் இருப்பினா. சரி, நான் முதல் அந்த கேக்கு தருவோம். ஓகே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, எத்தனை மகள் மேல அம்மாக்கு?
ரெண்டு பொம்பளை பிள்ளையும் மூன்று ஆம்பளை பிள்ளை.
2 பொம்பளை பிள்ளையும் 3 ஆம்பளை பிள்ளைகளும். சரி, இப்போ அம்மம்மான்னு சொல்கிறபடியா அந்த 2 பொம்பளை பிள்ளைகளோட பிள்ளைகள் மட்டும்தான் அனுப்பியிருக்கலாம் என்ன?
ம்.
சரி, எத்தனை பேர் இருக்கணும் அப்போ அந்த வழியில பிள்ளை அம்மாவை அம்மம்மாண்டு கூப்பிடுற பேர பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
எனக்கு எல்லாரும் அம்மம்மான்னு தான் சொல்லுவாங்க.
அப்பா அம்மாண்டோ யாருமே கூப்பிடுற இல்லையா?
அப்பம்மான்னு கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க. அம்மம்மாண்டு யார் யார் கூப்பிடுவீங்க?
அம்மம்மாண்டு எல்லாரும் கூப்பிடுவாங்க.
வெளிநாட்டில் உள்ளதான். சரி, அதுக்குள்ள இருந்து தான் இப்போ கிஃப்ட் அனுப்பி இருக்கிற யாரா இருக்கும்
நான் சொன்னால் தெரியாது.
தெரியாதா? ஏன் கண்டுபிடிங்க பாப்போம். இப்ப பெரிய ஒரு வட்டத்துக்குள்ள இருந்து யாரு 5 பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாம் ஒரு பெரிய வட்டத்துக்குள்ள இருந்து இப்ப சின்ன வட்டத்துக்குள்ள கூட்டி கொண்டு வந்துட்டோமே.
சரி,
என்ன பேர பிள்ளைகள் மட்டும்தான், அதுவும் மகள் மேட்ட பிள்ளைகள் மட்டும்தானு வந்துட்டுது. அப்ப கண்டுபிடிக்க சுவந்தானே. யோசிக்கிறான் நல்லா யார சொல்றதுன்னு என்ன.
எனக்கு யாருன்னு தெரியாது.
சரி, சின்ன மகளுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ஆ,
சின்ன மகளுக்கு எத்தனை பிள்ளைகள்?
சின்ன மகளுக்கு மூன்று பிள்ளைகள்,
3 பிள்ளைகள். பெரிய மகளுக்கு 4 பிள்ளைகள்.
5 4 பிள்ளைகள்.
இந்த 7 பேருக்குள்ள இருந்தா வந்திருக்கு. என்ன யார சொல்ல போறீங்க?
அது தெரியாது.
தெரியாதா? ஏன் ஏன்? சரி, நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லி இருக்கலாம், நாங்க அவங்கள இல்லையேன்னு சொல்லி இருப்போம். ரெண்டா யாரா இருக்கும்?
விளங்கு இல்லை யாரும்.
விளங்க இல்லையா? ஏ அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு கஜனை சொன்னீங்க.
ஆ?
அப்ப ஃபர்ஸ்ட் நான் எடுத்தோன்னே யாருன்னு கேட்டோன்னே கயனண்டீங்க.
கயன் காசு அனுப்பாதபடியா சர்ப்ரைஸ்
சரி, இந்த பிறந்த நாளுக்கு வந்து கயண்ட பங்கு இல்லாதபடியா கட்டாயம் அவங்களோட பேர்ல தான் வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க என்ன? நாங்கள் அதை தானே எடுத்த உடனே கஜன் சொல்ல இல்லையேன்னு சொல்லி விட்டுட்டோம் என்ன? அப்போ அதுக்கு பிறகு தேடி கண்டுபிடிக்கிற கரைச்சல். சரி, உங்களுக்காக வந்து இந்த சர்ப்ரைஸை வந்து உங்களுடைய அன்பு பேரன் கஜன் தான் கனடால இருந்து செய்திருக்கிறாங்க. அவங்களோட சேர்த்து அவங்களுடைய மனைவியும். அவங்களுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆரணி.
ஆரணி. சரி, என்ன எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா என்ன? சரி, உங்களுடைய அவவும் உங்களுக்கு ஒரு பேர்த்தி தானே. உங்களுடைய பேரனும் பேர்த்தியும், அதாவது அந்த கஜனும் ஆரணியும் தான் கனடாவிலிருந்து வந்து இந்த சர்ப்ரைஸை கொடுத்துருக்குறாங்க. எப்படி என்ன சொல்றது, முதல் முதல் அவங்களோட கேக் வந்திருக்கு. நாங்கள் இப்போ அந்த கேக்கை வெட்டுவோம் அவங்களோட சேப்பை. சரி, நெருப்பட்டியும் கத்தியும் தாங்க.
கடத்தட்டுக்கு இருக்கண்டோ அம்மாவை.
நூறுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you.
யார் தீத்த போறீங்க?
ஓ, தீத்துறாக்கள் போங்க.
நீது பட்டி எங்கள்கிட்ட தந்துட்டு
தீத்திடுங்க.
வாங்க. அம்மா தான் தீத்தி தான் விடுவா. பாத்தீங்களா, பிடிவாதமா தீத்தி விடுறா. சரி, எப்படி சந்தோஷமா ஆமாம்மா? ஆ ஓகே. என்ன சொல்றது, பேரண்ட பரிசு கட்டாயம் முதல் முதல் வரணும், அவங்களோட கேக் தான் முதல் முதல் கட் பண்ணணும்னு சொல்லி இருந்திருக்கு.
இன்றைக்கு மட்டுமில்லை, வருடா வருடம் பாரது என்ன?
ஒவ்வொரு முறையும் அவர் கட்டாயம் அனுப்புவார். சரி, என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
நான் என்ன சொல்கிறேன், அவர் என்னோட கதைச்சா காணும். எனக்கு காசு பணம் தேவையில்லை.
கதைச்சா காணும், தேவையில்லை.
வெளிநாட்டில் இருக்கிறவே அம்மம்மாண்டு ஒரு நாளும் என்னோட கதைச்சா நான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் கதைக்கணும் என்ன? சரி, இப்ப வருத்தம் வருது, ப்ரெஷர் கூடுது என்ன?
கதைக்கலன்னோட வருத்தம் இருக்குது,
சரி, ஐயையோ, சரி, அப்ப இன்றைக்கு இந்த வீடியோ அவங்க பார்ப்பாங்க.
காற்று அடிக்குது போல சாப்பிட.
இனி அம்மா அம்மாக்காக ஒரு கிழமையில 3 நாட்களாவது ஒதுக்கி அவங்களுக்கு என்னம்மா செய்யறது, பாசம் இருந்தாலும் அங்க பிஸி தானே. அப்ப கட்டாயம் உங்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி கிழமையில 3 நாளாவது 2 பேரும் கதைப்பாங்க. ஓகே, சரி, சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
சந்தோஷம். சரி, ஓகே. மீண்டும் எங்களுடைய MK surprise சார்பாகவும் கனடாவில் வசிக்கும் கஜன் ஆரணி சார்பாகவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி. ஓகே.